ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் DKlifestyle. இப்போது நம்மளோட DKlifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சூப்பரான ஒரு பூர்ண கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பூர்ணம் செய்யறதுக்கு நம்ம பருப்பை வேக வச்சு பாகு காய்ச்சணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே செஞ்சிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன் கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டேன். கா கப் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். மூணு ஏலக்காவும் சேர்த்தாச்சு. உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே அப்படியே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இது எல்லாமே கொழுக்கட்டை சேப்பு கொஞ்சம் உருட்டுறேன், நல்லா வந்து பிடிக்க வருது. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசி மாவில் ஒரு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது தண்ணியும் நல்லா கொதி கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சிருக்கு. இப்போ அதையும் ஊற்றி அந்த மாவோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் வந்து ஒரு எண்ணெய் கவர் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இலை, இது வந்து நீங்கள் வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பட்டர் ஷீட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்க மாவு வந்து நான் நல்லா வந்து தட்டிட்டேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூர்ணத்தையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து அப்படியே வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து அந்த ஓரங்களில் மட்டும் நல்லா வந்து இடைவெளி இல்லாமல் நல்லா வந்து அமைக்கி ப்ரெஷ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி தேய்க்க வரலாட்டி நீங்கள் எப்பயும் போல் கையில் எடுத்துகிட்டு அதில் வந்து பூரணத்தை வச்சு இந்த மாதிரியுமே வந்து நம்ம வந்து சே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரங்களை வந்து நல்லா வந்து மடித்து விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து நல்லா வந்து டிசைன் போட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவுக்களையுமே இந்த மாதிரி கொழுக்கட்டையாக வந்து நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வந்து நான் பிடிச்சி எடுத்துட்டேன். இப்போது வேறொரு இட்லி சட்டிக்கு மாற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இட்லி சட்டியில் எடுத்துகிட்டேன். எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் அந்த கொழுக்கட்டையை. இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் தான் ஆகுங்க, ரொம்பவும் நேரம் ஆகாது. சட்டுன்னு நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைத்து பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.